இப்போ நான் என்னன்னு முடிவெடுக்கிறது? இவகிட்ட ஏதாவது ஒரு பதில் சொன்னாதான் இங்கேருந்து அனுப்புவேங்கிறா. அப்படி இல்லைன்னா நெட்டில் விட்டுருவேன் அப்படி இப்படின்னு என்னைய மிரட்டுறா. எப்படி நான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலையே. இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், செலவை மட்டும் ஏற்றுக்கிறேன்னு அப்படின்னு சொல்ல வேண்டியதான். அடுத்த வாரம் கயலுக்கு வளகாப்பு வேற வருது. கண்டிப்பாக நான் அவ கூட இருந்தே ஆகணும். அப்படி மட்டும் இல்லைன்னா அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவா. அவ கூட சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் அன்னைக்கு குடிச்ச ட்ரிங்க்ஸ்ல ஏதோ கலந்ததுனால இவ்வளோ விபரீதமும் நடந்திருக்கு. ஏதோ கலந்து யாரோ என்னை சிக்க வச்சிருக்காங்க. அது யார் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சீக்கிரமா பாப்பா வரத்துக்குள்ளார எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடணும். கயலு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்டி. உன் கூட எவ்வளோ சந்தோஷமா நான் இருந்தேன். அன்னைக்கு நீ என்னை பார்ட்டிக்கு போவேணான்னு சொன்ன. நான் தான் கம்பெனி மீட்டிங் கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லி போனேன். நீ சொன்னதை கேட்காம இருந்ததுனால தான் எனக்கு இந்த நிலைமடி. அப்பவே நீ சொல்லியிருந்ததை கேட்டிருந்தேன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. I love you கயல். உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும்னு தோணுது. நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் உன்கிட்ட சொன்னேன்னா அது எப்படி நீ எடுத்துப்பேன்னு எனக்கு தெரியல. அதனால என்னால் உன்கிட்ட எந்த ஒரு உண்மையும் சொல்ல முடியல கயல். என்னை ஏதோ தப்பாக நினச்சிக்கிறாதடி.
அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் உன்னை கேட்கும் எப்படி சொல்வேன்? உதிர்ந்து போன மலரின் மௌனமா தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் கேட்கும் எப்படி சொல்வேன்? உடைந்து போன வளையல் பேசுமா? உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும்.
இப்படி அழுதுகிட்டே இருக்கிறத விட அவகிட்ட உண்மையை சொல்லி சீக்கிரமாக கயல் கூட போய் பேசணும்.
சொல்லுங்க சார், முடிவு எடுத்துட்டீங்களா?
ஆ, முடிவெடுத்துட்டேன்.
அப்படி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? என்னைய கல்யாணம் பண்ணிக்கலான்னு தானே?
இல்லை, என்னால் கயலை விட்டு கொடுக்க முடியாது. கயல் தான் என்னோட லைஃப்.
சரி, அப்போ என்ன பண்ண போறீங்க?
உனக்கான செலவை நானே பார்த்துக்கிறேன்.
ஓ அப்படியா? அவ்வளோ கம்மின்னு நினச்சிட்டு இருக்கியோ?
இங்கே பாரு, எனக்கு இப்போதைக்கு என் பொண்டாட்டி கூட போய் மடியில் படுத்து அழுவணும்னு தோணுது. அதுக்காக நான் எவ்வளோ காசு கொடுக்க வேணா நான் தயாராக இருக்கேன்.
ஓஹோ, அவ்வளோ விலை மதிப்பில்லாததா அவளோட மடி?
அதை உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
அது எப்படி அர்ஜுன்? கிட்டத்தட்ட நானும் உன்னோட ஒய்ஃப் மாதிரி தான்.
எனக்கு ஒய்ஃப்னா அது கயல் மட்டும்தான். இங்கே பாரு, நீ கேட்ட பதிலை நான் கொடுத்துட்டேன். இப்பயாச்சும் எனக்கு டிக்கெட் போட்டு என்னை எங்கள் ஊருக்கு அனுப்பி வை.
நீ இவ்வளோ சாதுவாக பேசும்போது நான் உன்னை டிக்கெட் போட்டு அனுப்பி வைக்கலன்னா அப்புறம் நான் ரொம்ப விழித்தனமாக இருக்கும்ல. எனக்கும் உன் மேலே அன்பு காதல் எல்லாம் இருக்குது. உன்னை எப்படி மிரட்டி உருட்டி உன்கிட்ட இருந்து பணம் வாங்குறதுல எனக்கும் விருப்பம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, என் வயிற்றுல தான் பாப்பா இருக்கே, அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு காசு வேணும்ல. நீ ஏன் கேட்டால் கொடுக்க மாட்டேன், அதனால தான் மிரட்ட வேண்டியதாக போச்சு. நீ சொல்லிட்டீல, அடுத்த ஃப்ளைட்டே உனக்கு நான் போட்டுறேன்.
ரொம்ப thanks.
அப்புறம் இப்படி சொல்லிட்டோமே தப்பிச்சிட்டோமேன்னு மட்டும் நினைக்காத. மாதம் பிறந்தோன்னே எண்ணி எனக்கு 5 லட்ச ரூபா நீ கொடுக்குற.
என்னது 5 லட்சமா?
ஆமாம், நான் கேட்குற அமௌண்ட்டே ரொம்ப கம்மி. நான் மாதம் 10 லட்சம் கேட்கலான்னு இருந்தேன். போனால் போதும் உன்னை லவ் பண்ணி தொலைஞ்சிட்டோமேன்னு 5 லட்சம் கேட்டிருக்கேன். நீ தான் சொன்ன கயலோட மடி அந்தளவுக்கு விலை மதிப்பு இல்லாததுன்னு. ஆஃப்டர் ஆல் ஒரு 5 லட்சம் கூட பெறாதா?
இங்கே பாரு, உனக்கு பணம் வேணுமா அதோட நிப்பாட்டு. என் கையில பற்றி பேசுகிற வேலை வச்சுக்காத. 5 லட்சம் தானே, மாதம் பிறந்தோடனே உன்னோட அக்கௌண்ட்டுக்கு 5 லட்ச ரூபாய் ஏற்றி விட்டுருவேன். போதுமா?
அர்ஜுன், இப்போதைக்கு இது போதும். இதுக்கப்புறம் ஸ்கேனு அது இதுன்னு எடுப்பாங்க, இன்னும் நிறைய செலவாகும். நீ தான் பார்த்து கம்பெனியில் நிறையா வாங்குற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
உனக்கு தேவையானது பணம் மட்டும்தானே, நான் எப்படி கொண்டு வந்தால் உனக்கு என்ன?
ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக பணத்தை ரெடி பண்ணிடுங்க டார்லிங். நான் ஃபோனை வச்சிடறேன் டியர்.
மாதம் 5 லட்சமா? எப்படி நான் புரட்ட போகிறேன்?
என்ன ராஜு சொல்கிற? அந்த கஸ்தூரி போக்கத்தவளுக்கு இவ்வளோ கேட்குதா?
அதான்க்கா, நானும் நல்லா வாய் பிடுங்குற மாதிரி நல்லா கேட்டு விட்டுட்டு தான் வந்தேன்.
நீ கேட்ட வரைக்கும் சந்தோஷம். எங்கே நீ கேட்காம அழுதுட்டு வந்திருப்பியோன்னு நினச்சேன். பரவாயில்ல ராஜு, ஆனால் இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இப்படி தான் பேசணும். அதுக்கு அவ என்ன சொன்னா?
அவ சின்னம்மாத்தை ஏற்றி விட்டுட்டா.
யார் உன் அத்தைக்காரிக்கிட்டியா?
ஆமாக்கா, அது பார்த்து விட்ட வேலையை பாருங்க.
அந்த கிழவி என்ன பண்ணுச்சு?
என் வீட்டுக்காரர் வந்ததும் வராததுமா கரெக்டாக கவனிச்சிருந்து என்னை போட்டு கொடுக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு.
என்ன உன்னைய போட்டு கொடுக்குறாளா? இவ பெரிய ஒழுங்கு, உன்னைய போட்டு கொடுக்குறா. அப்படியே அவ சொன்னாலும் உன் சம்மந்திக்காரி மேலதானே தப்பு.
அது நம்மளுக்கு தெரியும். இந்த கிழவி ஒண்ணுக்கு ரெண்டு அப்படியே என் மூலியமா திருப்பி விட்டுருச்சு.
என்னடி சொல்ற?
அவ தான் திமுறா பேசி நகை பணம் அது இதுன்னு வேணும்னு சொல்லி ரொம்ப கால் மேல கால் போட்டு சீனை போட்டு பேசினா. ஆனா இந்த கிழவி என் வீட்டுக்காரர்கிட்ட நான் தான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன் அப்படின்னு ரிவிட் அடிச்சு விட்டுருச்சு.
அடி யாத்தி, இந்த திலகவதி சரியான பொல்லாத பொம்பளையா இருக்கு. ஏண்டி உன் வீட்டுக்காரர் அப்படியே நம்பியிருப்பானே.
அட நீங்க வேறக்கா.
ஏண்டி அவர் நம்பலையா?
கேட்டார் என்னை வந்து ரூம்ல, நீ அப்படி சொன்னியா வச்சியான்னு.
அதுக்கு
நான் சொன்னேன் இந்த மாதிரி தான் நடந்துச்சு, உங்க தொங்கச்சி தான் கேட்டுச்சு வச்சுச்சுன்னு எல்லாம் சொன்னேன். இருந்தாலும் மனுஷன் நம்பல.
வேற என்ன பண்ண? என்னடி பண்ண?
அவ கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கான்னு தெரிஞ்சோனே என் போனை இடுப்புல வச்சுக்கிட்டு அவ என்னென்ன பேசுறான்னு அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். எப்படி என் சாமர்த்தியம்?
பரவாயில்ல ராஜு, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். இப்போ என்ன சொன்னாரு உன் புருஷன்?
அவ பேசுனதை நேர்லயே பார்க்கவும் வாய் அடிச்சு போயிட்டாரு. இப்ப தெரிஞ்சிருக்கும் அவருக்கு தங்கச்சிக்காரி எப்படி சின்னம்மாக்காரி எப்படின்னு.
போடு சக்க.
எனக்கு என்னமோ உனக்கு வந்திருக்க மாப்பிள்ளை ரொம்ப ராசியான மாப்பிள்ளைன்னு நினைக்கிறேன்.
ஏன்க்கா அப்படி சொல்கிற?
அப்புறம் கீதாவுக்கு கல்யாணம் ஆகி அவர் மாப்பிள்ளைய வந்ததுக்கு அப்புறமேட்டு தானே உன்கிட்ட சேஞ்சஸ் தெரியுது, உன் புருஷன்கிட்ட சேஞ்சஸ் தெரியுது.
அது வேணா உண்மைதான்க்கா. மாப்பிள்ளை ஏதோ நல்ல மாப்பிள்ளைன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் பொல்லாதவ அவ அம்மா காரி தான்.
சரி கோவப்படாத விட்டு ராஜு, உன் புருஷன் புரிஞ்சுக்கிட்டார்ல அதுவே போதும். ஆமா கடைசி வரைக்கும் உன் பொண்ணை பார்க்காமே வந்துட்டியோ?
ஆமாக்கா, அவளை பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை. அவளை பற்றி நான் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னை பற்றி அவள் யோசிக்க கூட மாட்டா.
ஒன்றும் கவலைப்படாத ராஜு, கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறம் அவளே புரிஞ்சுக்குவா.
எங்கே புரிஞ்சுக்கிட்டு, அவள் தான் இந்த வீட்டு வாசப்படியே ஏற மாட்டேன்னு போயிட்டாளே.
என்ன ராஜு சொல்ற?
உண்மையதான்க்கா சொல்கிறேன். நான் அவள் காலில் விழுந்து வற்புறுத்தி கொண்டு போய் விட்டதுனால நான் இனிமேட்டு இந்த வீட்டு வாசப்படியை ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாக்கா.
அச்சச்சோ,
போறா விடுங்க, எம்புட்டு நாளைக்குன்னு பார்ப்போம். என்னைக்கா இருந்தாலும் அம்மான்னு தேடி இங்கே வந்து தானே ஆகணும், அப்போ பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா, அவ ஏதாவது கோவத்தில் பேசியிருப்பா, அதெல்லாம் எதுக்கு நினச்சிக்கிட்டு. ஆனாலும் உன் சம்மந்திக்காரிக்கும் மாமியாருக்கும் ஓவர் திமிரு தான்.
திமிரா இருந்து என்ன பிரயோஜனம்? இப்போதான் மாட்டிக்கிட்டாளுகளே, அது போதாதா?
நீ சொல்றதும் சரிதான். ஆமா நீங்க சண்டை போட்டது கொண்டது எல்லாம் கீதாவுக்கு தெரியுமா?
தெரியாதுக்கா.
ஏன்டி இன்னும் சொல்லலையா?
நான் போன் அடிச்சா அவள் எடுக்க மாட்டான். ஆனால் இதெல்லாம் அவள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைனா அவள் பேரில் 2 கோடிக்கு நிலப்பத்திரம் இருக்கு. அதை அந்த கஸ்தூரி எப்படினாலும் எழுதி வாங்கிடுவா. கீதா கிட்ட இதை பற்றி பேசிக்கணும் அப்படின்ட்டு தான் போனேன். போன இடத்துல அவளை பார்க்க முடியல. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக திரும்பி போய் அதை பற்றின விவரத்தை சொல்லிட்டு வரணும்.
என்னன்னு?
உன் மாமியார்காரி எதை கேட்டு கையெழுத்து வாங்கினாலும் கையெழுத்து போட்டுறாதடி அப்படின்னு.
அதுவும் வாஸ்தவமான பேச்சு தான்.
சரிக்கா, என்னைக்காவது ஃபோன் அடித்தா திரும்பி அவகிட்ட இந்த மாதிரி சொல்லணும். நான் உள்ளார போய் வேலையை பார்க்குறேன். அங்கே போயிட்டு வந்ததுனால வேலை அப்படியே போட்டு வச்சிருக்கு.
யாரு உன் மாமியார் காரியா?
ம் ஆமாக்கா, வீட்டு வேலை நிறையா இருக்குக்கா. சரி, நாளைக்கு என்ன ஏதுன்னு பேசிக்கலாம்க்கா.
ஆ சரி ராஜு.
இனிமே ஜீவாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்பதான் நிம்மதியா இருக்கு மனசு.
டேய் டேய் ராஜா, என்னடா நான் போகிற இடம்லாம் வந்துக்கிட்டு இருக்கேன், என்னை எதுவும் ஃபாலோ பண்ணலையே?
எங்களுக்கு வேற வேலை இல்லை, நான் சாப்பிடலான்னு வந்தேன்.
எப்படி ஊர்ல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி வந்து சாப்பிட்றியா? ஏண்டா ஜீவா சமைக்கிறது பிடிக்கலையா, இல்லை நம்ம ஊர் ஹோட்டல் சாப்பாடு பிடிக்கலையா?
அப்படிலாம் இல்லை, இங்க ஒரு வேலையா வந்தேன், அதனால தான்.
அப்படியா? என்ன வேலையா வந்தேன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
ஆமா, நீ என்ன வேலையா வந்த?
எனக்கா? எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு உனக்கு தெரியுமே, ஹாஸ்டல் சாப்பாடெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு.
அதுக்காக நீயும் 20 கிலோமீட்டர் கிளம்பி வந்து இங்கே உட்காந்து சாப்பிட போறியா? அப்படி சாப்பிட்டீன்னா நீ வாங்குற சம்பளம் அலைச்சல்லே போயிரும் போலயே.
சேச்சே, நான் அதுக்காக ஒன்றும் வரல.
வேற எதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்க?
அது இங்கே ஒரு வைத்தியர் இருக்காரு, அவர்கிட்ட என்னோட பிரச்சனையெல்லாம் சொல்லி மருந்து வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தேன். உனக்கு தெரியுமாடா?
யாரு
ரொம்ப வயசான வைத்தியர், அவர் பேர் கூட பிச்சை பிள்ளைன்னு நினைக்கிறேன்.
அவரா? இப்போ அவரை தான் நான் பார்த்துட்டு வரேன்.
அவரை பார்த்துட்டு வரியா?
அச்சோ, தெரியாம உளறிட்டேனே.
என்னடா மனசுக்குள்ளார தெரியாம உளறிட்டேனே அப்படின்னு புலம்புறியோ?
அதெல்லாம் இல்லையே.
இல்லை, இவ்வளோ நேரம் பல்ல காட்டி காட்டி பேசுனியா, சடனாக அப்படி சொல்லோனே வாயை மூடிட்டியா, அதனால தான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
நீ அவரை எதுக்காக பார்க்க போன? கேட்டாலும் சொல்ல மாட்டேன். ஓ புரிஞ்சிருச்சு, ஜீவாவுக்காக தானே?
ஆமாம் இந்து, ஜீவா மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்தப்ப அந்த வைத்தியர் தான் காப்பாத்தினாரு.
ஓ அப்படியா, அப்போ கைராசியான வைத்தியர்னு சொல்லு.
நீ நினைக்கிற மாதிரி நக்கல் அடிக்கிற வைத்தியர்லாம் அவர் இல்லை.
இல்லைடா, நான் பொதுவாக தான் சொன்னேன்.
இல்லை இந்து, கண்டிப்பாக நீ அவரை போய் பாரு, உனக்கும் அவர் குணமாக்கிடுவாரு.
எனக்கு என்னமோ அவர் மேலே நம்பிக்கை இல்லைடா.
ஏன் அப்படி சொல்கிற?
இல்லை, வயசாயிடுச்சு, பார்வையும் மங்கி போச்சு. இன்னமேட்டு அவர் மருந்து எடுத்து கொடுத்து அது எனக்கு ஏதாவது ஒத்துக்காம போயிடுச்சுன்னா?
நிஜமா அப்படிலாம் இல்லை இந்து, ரொம்ப நல்ல வைத்தியர்.
பாருடா, இவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் கொடுக்குற, அப்படி என்ன வைத்தியர் உனக்கு பண்ணிட்டாரு?
இவகிட்ட சொல்லலாமா வேண்டாமா? ஆனால் ஜீவாவுக்கு தான் குணமாயிடுச்சுல்ல, அப்புறம் என்ன, சொல்லி தான் பார்ப்போம். நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனால் அதை நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
டேய், இன்ன வரைக்கும் உன்னோட விஷயத்த நான் ஏதாவது போய் சொல்லியிருக்கேனா?
இல்லை,
அப்புறம் இதை மட்டும் எப்படி நான் சொல்ல போவேன்?
அதை நினச்சி தான் சொல்கிறேன்.
சொல்லுடா, என்ன விஷயம்னு சொல்லு.
அது வந்து இந்த விஷயம் என்னையை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
ஷோபா, இப்போ என்ன கையில் சத்தியம் பண்ணி மேலே வானத்தை காட்டி ஹூன்னு ஊதணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
வேற என்ன பண்ண நம்புவ?
இல்லை, அவளுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் உன்கிட்ட சொல்லாமல் இருந்தேன்.
என்னை நம்பி சொல்லலாம், சொல்லு.
அதாவது என்னன்னா, ஜீவா மலை உச்சியிலேருந்து விழுந்தால, அப்படி விழுந்ததுனால அவ கர்ப்பப்பை கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஆமா, நீ நீ இப்போ என்னடா சொன்ன?
ஆமாம் இந்து.
அதனால அவளுக்கு உயிருக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
சேச்சே, உயிருக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்பாடா, இதை தான் இவ்வளோ நாளாக மறைச்சியா நீ? எனக்கு கொஞ்ச நேரத்தில் கிடுக்கிடுன்னு ஆடிடுச்சு.
ஆனால் இந்து, ஆனால் அவளுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியம் ரொம்ப கம்மி.
என்னடா? என்ன
ஆமாம் இந்து, கல்யாணம் ஆகி நாங்கள் இன்னும் புருஷன் பொண்டாட்டியாக வாழவே இல்லை.
என்னடா சொல்ற? புருஷன் பொண்டாட்டியா இன்னும் வாழவே இல்லையா?
ஆமாம் இந்து, அப்படி நான் வாழ்ந்தேன்னா அவள் உயிருக்கே ஆபத்து வந்துடும்.
என்னடா என்னடா புதுசு புதுசாக கதை சொல்ற?
ஃபஸ்ட்டு அந்த வைத்தியர் பார்க்கும்போது அப்படி தான் சொன்னார். அதுக்கான மருந்தும் கொடுத்துருக்காரு. இப்போ அவள் மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. பழைய நினப்பு சுயநிலவெல்லாம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தானா அவள் உடம்பும் பலமாயிடும். இதனால தான் மெடிக்கல் ரீதியாக ஏதாவது நடக்க முடியுமான்ட்டு தான் ஹாஸ்பிட்டலாக நான் போனேன். இந்த விஷயம் வேற யாருக்குமே தெரியாது. ப்ளீஸ் இந்து, இதை யாருக்கிட்டையும் சொல்லிடாத.
உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. நீ எனக்கு ஃப்ரெண்டாக கிடைச்சதுக்கு நான் நிஜமாலுமே கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையாலுமே இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்டை தான் எல்லா பொண்ணுங்களும் தேடிட்டு இருக்காங்க. ஜீவா ரொம்ப கொடுத்து வச்சவ. உன்ன மாதிரி ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்காக அவ தாண்டா எங்கேயோ ஒரு இடத்துல புண்ணியம் பண்ணியிருக்கா.
என்ன இந்து, உண்மையை சொல்லவும் ரொம்ப டல்லாயிட்ட போல.
இல்லைடா, எந்த ஆம்பளையும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு என்னென்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆகி 2 மாதம் ஆக போகுது. ஆனால் நீ இன்னும் அவளை.
எனக்கு அவளோட உயிர் தான் முக்கியம். மற்றபடி இது மேலலாம் எனக்கு எவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு என்ன ஜீவா உயிரோட என் கூடவே இருந்தால் அதுவே எனக்கு போதும். ஆமாம், ரொம்ப வருத்தப்பட்டுட்டே நிற்காத, நீயும் வா, சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லாம். அப்புறம் எனக்கு வயிறு வலிக்க போகுது.
ரொம்ப நக்கல்டா உனக்கு. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. என் ஃப்ரெண்டு ஜீவா நல்ல ஒரு ஹஸ்பண்டை தான் தேர்ந்தெடுத்திருக்கானு.
சரி, கையலம்பிட்டு வா, சாப்பிடுவோம்.
ம் சரிடா. அத்தா உண்மையாலுமே நல்லவராக தான் இருக்காரு. ஆனால் இந்த அத்தை தான் எப்போ பார்த்தாலும் நகை பணம்னு உருட்டிக்கிட்டே இருக்கு. அம்மா போகும்போதே சொன்னுச்சு, நான் கஷ்டப்பட்ட அளவுக்கு நீ கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு. அது உண்மைதான் போல.
சின்ன வயசுக்குள்ள கண்ணி மனசுக்குள்ள வண்ண கனவு வந்ததே. கல்யாணம் கச்சேரி எப்போது?
Do you love me sir?
பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா, உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது. கல்யாணம் கச்சேரி எப்போது?
சங்கீதா ஆண்டி ஃபோன் பண்ணுறாங்க. எதுக்கு அடிக்கிறாங்க? ஆ சொல்லுங்க ஆண்டி, நல்லா இருக்கியலா? ஆ நான் நல்லா இருக்கேன் தா. நீ நல்லா இருக்கியா? ஆ நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. என்ன இந்த நேரத்தில் அடிச்சிருக்கிய? அங்கே அம்மா நல்லா தானே இருக்கு? ம் பரவாயில்லத்தா. உங்கள் அம்மாவை பற்றி விசாரிக்கிறேன். ஏன் ஆண்டி எங்கள் அம்மாவை பற்றி நான் விசாரிக்க கூடாதா? நான் அப்படி சொல்லலத்தா. உங்கள் அம்மாவுக்குன்னு யார் இருக்கா சொல்லு பார்ப்போம். உன்னை விட்டால் எந்த உலகமும் கிடையாது. ஆனால் நீ அவ கூட மூஞ்சி கொடுத்து கூட பேசலன்னு ரொம்ப வருத்தப்பட்டா தெரியுமா? தப்பு தான். அப்போதைக்கு நான் கொஞ்சம் கோவமாக இருந்தேன். அந்த கோவத்தை யார்கிட்ட காமிக்கிறதுன்னு தெரியாம தான் அம்மாவை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். பண்ண வரைக்கும் சரிதா. ஆனால் உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணியாவது பேசியிருக்கலாம்ல. எங்க ஆண்டி, இங்கேயே ஒரே வேலையாக இருந்தது, எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை. சரி உனக்கு தான் டைம் இல்லை, அவளாச்சும் ஃபோன் அடிச்சால அப்பயாச்சும் எடுத்துருக்கலாம்ல. ஆண்டி நான் ஆஃபீஸில் இருக்கும்போது அடிக்கிறாங்க அம்மா, அதனால தான் எடுக்கவே இல்லை. நீ ஃபோனும் எடுக்கலை பேசவும் இல்லைன்னு அவள் எவ்வளோ மனசு உடஞ்சு போயிட்டா தெரியுமா? பாவண்டி அவ. அவளுக்குன்னு யார் இருக்கா நீயே சொல்லு. நீ தான் உலகம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. கல்யாணம் பண்ணி வச்சதே உங்கள் அப்பா தானே. ஆமா ஆண்டி. ஆனால் நீ உங்கள் அப்பா கூட நல்லா பேசுறியா, அவ கூட மூஞ்சி கொடுத்து கூட பேசுறேன்னு எவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா? தப்பு தான் ஆண்டி. ஆனால் அம்மாவுக்கு என் மேலே சுத்தமாக பாசமே இல்லை. ஏங்க இதை அப்படி சொல்கிற? அப்படி இருந்திருந்தா என்னைய பார்க்க அவங்க வந்திருப்பாங்கல்ல. என்ன இருந்தாலும் கஸ்தூரி அத்தையா அம்மாவுக்கு பிடிக்காது, அவங்கள தான் பிடிக்கல. நானாவது இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்க்க வரலாம்ல. வீம்புக்குன்னு என்னைய பார்க்க கூட வர மாட்டேங்கிறாங்களே, நான் என்ன நினைக்கிறது? அடியே, நீ உங்க அம்மாவை புரிஞ்சு வச்சிருக்கிறது அவ்வளோதான். என்ன ஆண்டி சொல்றீங்க? இன்னைக்கு காலையில கண்ணுக்குள்ளாரே நிற்கிறா என் பொண்ணு அப்படின்னு சொல்லி உன்னை பார்க்க அங்கே வந்தா தெரியுமா?
என்ன ஆண்டி சொல்றீங்க? அம்மா இங்கே வந்தாங்களா? ஆனா என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே. எப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிற? உங்க அம்மா வந்தப்ப உன் மாமியார் கஸ்தூரி இருக்கால, ம், அவ கால் மேல கால் போட்டு திமுறா மரியாதை இல்லாம உங்க அம்மாவை பேசினா தெரியுமா? ஆண்டி நீங்க என்ன சொல்றீங்க? ஆமா கீதா, உன் மாமியார் வரதட்சணை எப்போ கொடுப்பீங்க, 95 சவரன் திரும்ப எப்போ போடுவீங்க, அப்படி இப்படின்னு கேட்டு உங்க அம்மாவை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. என்ன நகை கேட்டு டார்ச்சர் பண்ணாங்களா? ஆமா கீதா, வந்த அன்னைக்கே எங்க அத்தை இந்த மாதிரி தான் எங்க அப்பா முன்னாடி நடந்துக்கிட்டாங்க. சரி இப்போ கொஞ்சம் அமைதியா இருக்காங்களேன்னு பார்த்தா திரும்பி ஆரம்பிச்சிட்டாங்களா? அதான் கீதா, அவளும் பாவம் என்ன பண்ணுவா? ஆண்டி அம்மா என்ன சொன்னாங்க? அவ திமிரா கேட்டதுக்கு உங்க அம்மாவும் திமிரா பதில் சொல்லிட்டு வந்துட்டா. எங்க அம்மா அந்த மாதிரி பேசினதுதான் நல்லது. அதுவும் ராஜு ஒரு பொட்டு சவரம் கூட நான் திருப்பி போட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டா. மீறி என் பொண்ணை ஏதாவது பண்ண உனக்கும் உன் சின்னம்மாவுக்கும் பாய்சனை கலந்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு வந்திருக்கா. அவளுக்கு என்ன ஒன்று வருத்தம்னா, இவ்வளோ தூரம் பேசிட்டு வந்துட்டோம், கடைசி வரைக்கும் உன்னைய பார்க்க முடியலையே அப்படின்ற வருத்தம் தான். ஏன் கீதா, நான் உன்னைய ஒன்று கேட்குறேன், நீ மறைக்காம உண்மையை சொல்லுவியா? ஆ கேளுங்க ஆண்டி. உங்கள் அம்மா மேலே நீ உண்மையாலுமே கோவமா இருக்கியா? அச்சச்சோ, அப்படிலாம் இல்லை ஆண்டி. பின்ன ஏன் அவங்கக்கிட்ட நீ பேசவே இல்லை? எனக்கு ஆரம்பத்தில் ஏதோ ஒரு குருட்டாம்போக்கில் கோவம் இருந்துச்சுதான். எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை எனக்கு பண்ணி வைக்கிறாங்களே, அந்த கோவத்தை யார் மேலே காட்டுறதுன்னு தெரியாம தான் அம்மா மேலே கோவத்தை காட்டிட்டேன். ஆனால் இப்போ அம்மா மேலே காட்டினது தப்புன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. சத்தியமாக சொல்கிறேன் ஆண்டி, அம்மா மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. பாவம் கீதா, உங்கள் அம்மா என்ன இருந்தாலும் நீ இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது. புரியுது ஆண்டி? இவ்வளோ நடந்தாலும் உனக்காக அவள் பேசிட்டு வந்திருக்கா, அதை நீ மனசில் வச்சுக்க. அதுக்கப்புறம் உங்கள் அப்பத்தாவும் வீட்டில் சண்டை இழுத்துருக்காங்க, எனக்கு பாய்சன் வைக்க போறா, உன்னை திமுறா பேசியிருக்கா அப்படி இப்படின்னு வேற மாதிரி மாற்றி சொல்லி உங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருக்காங்க. பாவம் எங்கள் அம்மா இங்கேயும் அங்கேயும் அல்லாடிக்கிட்டு இருக்கு. நீங்களாவது எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க ஆண்டி. எங்கள் அப்பத்தா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, நீங்கள் தான் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அட நீ வேறம்மா, அவ எல்லாருக்கும் ஆறுதல் சொல்கிற நிலைமைக்கு இப்போ வந்துட்டா. என்ன ஆண்டி சொல்கிறீங்க? அவ இப்போ நல்ல தைரியமான ஆளாயிட்டா தெரியுமா? எதா இருந்தாலும் எதிர்த்து போராடுற மாதிரி ஆயிட்டா. நான்லாம் முன்னாடிலாம் ராஜு மூலையில உட்காந்து அழுதுட்டு இருப்பாளே அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்போ அவ அப்படியே இல்லை, ஆளே மாறிட்டானா பாத்துக்குவேன். எது எப்படியோ எங்க அம்மா நல்லபடியா இருந்தா அதுவே எனக்கு போதும். சரிம்மா, நீ பார்த்து சூதானமா நடந்துக்க. ஆ சரிங்க ஆண்டி. நைட்டு ஃபோன் பண்ணி பேசுறேனே டிஸ்டர்பா இல்லைல்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்கள் எப்போ வேணாலும் அடிக்கலாம். ஆஃபீஸுக்கு போகிற டைம் மட்டும் அடிக்காதீங்க. ஆ சரிம்மா, அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன். ஆ சரிங்க ஆண்டி. பாவம் அம்மா எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுது. ஆனால் நான் அதுக்கிட்ட வெறுப்பை தான் காமிச்சிருக்கேன். என்னதான் இருந்தாலும் எல்லாரும் சொல்லுவாங்க அம்மா மாதிரி வராதுன்னு. அது இப்போ எனக்கு புரிஞ்சிடுச்சு. அம்மா.
இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இந்த அத்தான் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அப்பனா என்ன அர்த்தம்? இவருக்கும் நகை போடுறதுல இஷ்டம் தானே அர்த்தம். அப்ப என்னை லவ் பண்றேன்னு சொன்னதெல்லாம் சும்மா. உன்னை மட்டும்தான் எனக்கு பிடிக்கும், உன் நகை பணம்லாம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னதெல்லாம் சும்மா. இவர் என்ன மாறவே இல்லை. இவர் ஒதுங்கிக்கிட்டு அவங்க அம்மாவை தூண்டி விடுறாரு. இப்பதான் புரியுது, நான் கூட கொஞ்சம் புத்தி மழுங்கி போயிட்டேன். இவர் நடந்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லவர்னு நம்பிட்டேன். ஏன் தப்பு தான். இன்னைக்கு வரட்டும், அவருக்கு இருக்கு.